Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்னதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய மூன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஸ்வாச வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய இருபதாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை மிகவும் முக்கியமான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். ஜூன் மாதம் பிறந்து வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை ரொம்பவே முக்கியமான நாளாக வந்திருக்கு. அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமியானது வருது. ஆக்சுவலி செவ்வாய்க்கிழமை அஷ்டமி இது ரெண்டும் சேர்ந்து வரக்கூடிய நாள் சாதாரண நாள் கிடையாது. இந்த நாள் ஒரு அற்புதமான நாள் என்று சொல்லலாம். அதுவும் வளர்பிறையில நாளை நாள் அஷ்டமியானது வருது. இந்த அஷ்டமியில என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஆன்மீக ரீதியான தாள்களை தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று மெயினாக நம்மளுடைய லைஃப்பில் ரொம்ப ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து நகை. அது பெண்களுக்கு நகைனா ரொம்ப பிடிக்கும். ஸோ நகை அதிகமாக நமக்கு சேருவதற்கு கண்டிப்பாக நமக்கு கடவுளுடைய அனுக்கிரகம் தேவை. ஸோ கடவுளுடைய அனுக்கிரகம் பெறுவதற்கு நாளைய இந்த அஷ்டமியில் நாம் ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்னங்கிறதும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே நமக்கு வந்து லைஃப்பில் வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்குற மாதிரி இருக்க போகுது. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வளர்பிறை அஷ்டமியில் என்ன வழிபாடு செய்யணுங்கிறத தெரிஞ்சு இதை செய்து பயன்பெறுங்க. வளர்பிறை அஷ்டமியில் ஃபஸ்ட்டு எவ்வாறு வழிபாடுகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஆன்மீக ரீதியான விஷயங்களை சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் தங்க நகை சேர்வதற்குண்டான பரிகாரம் செய்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி வளர்பிறை அஷ்டமியை எடுத்துக்கொள்வது ரொம்ப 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 சிறப்பான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. ஆக்சுவலி வளர்பிறை அஷ்டமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சக்தி வாய்ந்த அஷ்டமியாக கருதப்படுது. அஷ்டமியில் நிறைய அஷ்டமி இருக்குது. அதில் வளர்பிறை அஷ்டமி தான் ரொம்ப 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 விசேஷமானது. அதனால தான் வளர்பிறை வரக்கூடிய அஷ்டமியாக பார்த்து எல்லாமே செய்யணும் என்பது சொல்லப்படுது. வளர்பிறை அஷ்டமியில் நாம் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அந்த வழிபாடு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு உடனடியாக பலிக்கும். அதாவது நாம் என்ன வழிபாடு செய்தாலும் அது உடனடியாக பலிக்கும். அந்த பைரவரிடம் நமக்கு தேவையானதை தருமாறு வேண்டுவதற்கு உகந்த நாளாக இந்த வளர்பிறை அஷ்டமியாக கருதப்படுகிறது. வளர்பிறை அஷ்டம திதிகளில் நாம் எவ்வாறு வேண்டும் போது நமக்கு தேவையான அனைத்தும் மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எக்காரணம் கொண்டும் நம்மளுடைய துன்பங்களை தீர்க்குமாறு வேண்டுதல் கூடாது. நம்ம லைஃப்பில் இது நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டணும், துன்பங்கள் தீர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவாக வேண்டக்கூடாது.
ஆக்சுவலி நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாட்டின தேய்பிறை திதிகளில் ஆரம்பம் செய்து வளர்பிறை திதிகளில் முடிப்பாங்க. இதுவே வழிபாட்டுடைய ரகசியம் என்று சொல்லப்படுது. தேய்பிறை திதிகளில் நமது கர்ம வினைகள் அனைத்தும் அழிய தொடங்கும். பின்னர் வளர்பிறை திதிகளில் நம்மளுடைய தேவைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். இதனை எந்த கடவுள் வழிபாட்டிற்குமே நாம் பின்பற்றணும் என்பது சொல்லப்படுது. அந்த வகையில் வளர்பிறை அஷ்டமி வரக்கூடிய நாளை நாளில் ராகு காலத்தில் தான் பைரவ பெருமான வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஒரு நியதி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. வளர்பிறை அஷ்டம திதியில் கண்டிப்பாக நாளை நாள் நம்மளோட வசதிப்படக்கூடிய எந்த நேரத்தில் வேண்டானாலும் ஆனாலும் பைரவரை வழிபாடு செய்யலாம். ஆனால் ராகு கால நேரத்தில் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. ராகு காலம் செய்ய முடியல அப்படின்னா எந்த நேரத்தில் வேணாலும் பைரவ பெருமான வழிபாடு செய்யலாம். வளர்பிறை அஷ்டமி நாளில் பைரவ வழிபாடு அனைவருமே செய்யுங்க. ஒருபோதுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கஷ்டங்கிறதே வரவே வராது. இந்த வழிபாட்டில் பலன்கள் கிடைப்பது கொஞ்சம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். அதாவது நீங்கள் பரிகாரம் செய்கிறதுனால ஈஸியாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இவ்வளோ நேரம் நாளை நாளுடைய சிறப்பை மட்டும்தான் சொன்னேன். இதுவே வந்து எவ்வளோ ஒரு இதாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ தான் மெயின் விஷயத்துக்கு வரப்போகிறோம். அதாவது தங்க நகை செல்வம் பெருக நாளை நாள் பைரவர் வழிபாடு செய்கிறத பற்றி சொல்ல போகிறேன். ஆக்சுவலி தங்க நகைங்கிறது எல்லாருக்குமே ஆசைங்கிறது அதிகமாகவே இருக்கும். இந்த தங்க நகை ஆசை நம்மளுடைய கனவு எல்லாமே நிறைவேறுவதற்கு சொர்ண ஆகாசன பைரவரை நாளை நாள் வழிபாடு செய்யணும். அவரை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற முறையை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அவரை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற முறையை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஒவ்வொரு தெய்வங்களுக்கான வழிபாட்டுக்குரிய ஒவ்வொரு நாட்களும் திதிகளுமே இருக்குது. அந்த வகையில் பைரவர் வழிபாட்டை நாளைய வளர்பிறை அஷ்டம திதியில் செய்வது தான் சிறந்தது. அதுவும் இந்த வழிபாட்டை நாம் இரண்டு வகைகளாக பிரித்து வந்து செய்யலாம். இந்த அஷ்டமி வழிபாடு குறித்து பொன்பொருள் சேர நாம் செய்ய வேண்டிய எளிய வழிபாடு பற்றிய தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ பொன்பொருள் பெருக அஷ்டமி வழிபாடு என்ன செய்யணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பொன்பொருள் சேர்க்கைகள் பெருகவும் நம்மளுடைய செல்வ வளத்தை மேற்கொண்டு பெருக்கி கொள்ளவும் வளர்பிறை அஷ்டமியில் நாளை நாள் பைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல் நம்மளுடைய துன்பங்கள், கடன்கள், பண பிரச்சனைகள் தீர நாளை அஷ்டமியில் பைரவரை இப்படி வணங்க வேண்டும். நாளை தினத்தில் அஷ்டம திதியானது காலை முதல் அதிகாலை வரைக்கும் இருக்குது. அதாவது நாளை காலையில் ஸ்டார்ட் ஆகி மறுநாள் அதிகாலை வரைக்குமே இருக்குது. ஆகையால் நாளை நாள் முழுவதுமே பைரவர் வழிபாட்டிற்கு உகந்த நாள் தான். ஆனால் பைரவர் வழிபாடு என்றாலே ராகு காலத்தில் செய்வது தான் சிறந்ததாக கருதப்படுது. ஆகையால் முடிந்த வரைக்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை மற்ற நேரத்தை தவிர்த்து ராகு கால நேரத்தில் செய்து கொள்ளுங்க.
நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை என்பதால் இந்த பரிகாரத்தை செய்வதாக இருந்தால் கண்டிப்பாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உணவு விஷயத்தில் கண்ட்ரோலாக இருக்கணும். கரெக்டாக மாலையில் ராகு கால நேரமானது வரும் மூன்றிலிருந்து நாலு. அந்த நேரத்தில் வீட்டில் இருந்து சிறிதளவு கல்லுப்பை கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, வீட்டில் இருக்கக்கூடிய சிறிதளவு கல்லுப்பை கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்க. அதே போல் ஆறு முழு கிராம்பை எடுத்துக்கொள்ளுங்க. இது ரெண்டும் நம்ம வீட்டில் இருந்தே வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கண்ணாடி பவுலில் வந்து இந்த கல்லுப்பை வந்து போடுங்க. உப்பு பவுலில் நிறைவாக இருக்க வேண்டும். அதற்கு ஏற்றாற்போல் அந்த பவுலில் வந்து கல்லுப்பை நிரப்பிக்கொள்ளுங்க. அதன் மேல் ஆறு காம்பு சாரி ஆறு அந்த கிராம்பு இருக்குல்ல, அது நின்ற நிலையில் இருக்கும்படி சொருகு வைத்து விடுங்க. கிராம்புடைய மொட்டு போன்ற பகுதி மேல்புறம் வர வேண்டும். இப்போது அந்த உப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து பவுல் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம்ல, இதை பூஜரையில் வைத்து சொர்ண ஆகாசன பைரவரை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை தீர வேண்டும் என்றும் பொன்பொருள் சேர வேண்டும் எனவும் வேண்டிக் கொள்ளுங்க. அதே போல் அடகில் ஏதாவது நகைகள் வைத்திருந்தீங்கன்னா அடகில் இருக்கக்கூடிய நகைகள் உங்கள் இல்லம் தேடி வர வேண்டும் என்று பைரவரை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அப்புறம் இந்த பவுலை நீங்கள் அங்கே வைத்து பிரார்த்தனை செய்ததுக்கு பின்னாடி பூஜரையில் இருப்பதாகவே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கட்டும். பூஜரையில் வைக்க இடமில்லாதவங்க சமையல் அறையில் ஏதேனும் ஒரு ஓரத்தில் வைத்து விடுங்க. இந்த மாதிரி வாய்ப்பு இல்லாதவங்க வரவேற்பறையில் கூட இதை வைக்கலாம், தவறு ஒன்றும் கிடையாது. இந்த கல்லுப்பும் கிராம்பும் நீங்கள் நாளைக்கு வச்சுட்டிங்கன்னா அடுத்த அஷ்டமி வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதன் பிறகு இதை எடுத்து கால்படாத இடத்துல கொட்டிவிட்டு புதிதாக மாற்றி வைத்து கொள்ளுங்க. ஆக்சுவலி கல்லூர்ப்பிற்கும் கிராம்பிற்கும் நேர்மறை ஆற்றலை கிரகத்தி எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றக்கூடிய தன்மை இருக்குது. அந்த வகையில் இந்த பரிகாரத்தின் மூலம் நம்மளுடைய செல்வ வளங்கள் அதிகரித்து வீட்டில் இருக்கக்கூடிய தேவையற்ற கெட்ட அதிர்வலைகளை வெளியேற்றும். ஸோ இத்தோடு அஷ்டமி தினமான நாளை நாள் பைரவரையும் வேண்டி நீங்கள் கண்டிப்பாக கோவிலில் அவருக்கு விளக்கேற்றுங்க. இதை செய்யும்போது சொர்ணத்திற்கே அதிபதியான சொர்ண ஆகாஷ்ண பைரவர் நம்மளுடைய செல்வ வளத்தை நிச்சயம் பெருக்கி தருவார். ஸோ இது நம்பிக்கையோடு செய்யணும். இந்த பரிகார முறையில் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா பலன் பெற முடியும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இந்த பரிகாரம் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் இதை நீங்கள் செய்கிறதுனால உங்களோட தலையெழுத்து உடனடியாக மாறும். ஸோ அதனால் இந்த சிம்பிள் பரிகாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றத்திற்காக செய்து பலன் பெறுங்க.
இந்த ஒரு தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட லைஃப்பில் நிறைய தங்க நகைகள் சேர, அடகு நகைகள் மீட்க இந்த பரிகாரத்தை நாளை நாள் சிம்பிளாக இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் வீட்டில் பண்ணி பைரவருடைய அருளை பெற்று பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.